எலெக்ஷன் நம்ம தான்.
இல்லை, முதல்ல இருந்தே கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருந்தது. சந்தோஷம்.
சூப்பரா இருக்கு.
பாருங்களேன்,
ஒரு ஸ்டெப்.
ஒரு ஒரு முப்பது வருஷம் ரிவர்ஸ் பண்ணி போவோம், ஒரு நைன்டி போவோம். போச்சுன்னா விளம்பரமே மொத்தத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஒரு இந்தந்த ப்ராடக்ட்டுக்கு தான் விளம்பரமே இருக்கும். ஒரு பத்து விளம்பரம் வந்தால் பெரிய விஷயம் டிவியில் வந்தால். ஏன்னா அன்னைக்கு நிலைமை அப்படி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து மீடியா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம இருக்கோம். ஆனால் லட்சக்கணக்கான விளம்பரம் இருக்குது, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான விளம்பரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இவ்வளோ மீடியா ஸ்ட்ராங்காக இருந்து ஏன் இவ்வளோ விளம்பரம் தேவை? எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுன்னு சொல்ல முடியாது. பரபரப்பான சூழல்ல எல்லாரும் கவனிக்கத்தக்க டைம் இருக்காது, பறந்து போவாங்க. நம்ம தான் குறுக்க பூந்து அப்படியே ஒரு பேனர் எடுத்துட்டு போகணும். நாங்கள் இப்படி ஒரு படம் எடுத்துட்டு போனோம், ஏ என்னப்பா இது படம் அப்படின்னு காண வைக்கணும் நம்ம சினிமா. அதே மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் ஒரு பொருளை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிக்க ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு ப்ராடக்ட் நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ப்ராடக்டை வந்து அது தின்பண்டமாக கூட இருக்கலாம். அது வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிராண்டில் இப்படி ஒரு பொருள் பண்ணுறேன்றது நீங்கள் கூவி கூவி கத்துனா தான் மக்களுக்கு ரீச் ஆகும். அப்போ தான் அது வந்து வரவேற்கப்படும். ஏன்னா இன்னைக்கு சினிமா வந்து நூறு நாள் இரநூறு நாள்ன்ற காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. ரெண்டு வாரம் அதிகபட்சம், மூணாவது வாரம் ஒன்றா பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஸோ இந்த ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்குள்ள எல்லாரையும் வந்து கவனிக்க வைக்கணும் இந்த சினிமாவை நோக்கி. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் இன்னைக்கு தேட்டருக்குள்ள இப்போ போய் பாருங்க, கில்லி ஓடிக்கிட்டு இருக்கு, ரீ ரிலீஸு இருபது வருஷம் கழிச்சு. இதுக்கு வந்திருக்க க்ரௌடு தான் நம்ம சினிமா நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்றதுக்கு உதாரணம். ஸோ சினிமா என்றைக்குமே தேஞ்செல்லாம் போகாது, வேற வேற உருவமாக மாறும். ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பேஸ் வந்து நீங்கள் வந்து சினிமா. என்ன ஏதாவது கேள்வி பதிலாக போயிடலாமா இல்லை பேச முதல்ல பேசிடுவாங்க? எல்லாருக்கும் வணக்கம். ரத்னம் என்னோட பதினேழாவது படம், ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பு, விஷால் கூட மூணாவது படம், தேவிஸ்ரீ பிரசாத் கூட மியூசிக் டைரக்டர் கூட ஆறாவது படம். ஒரு ரத்னத்தை பற்றி சொல்கிறாங்க ஒரு விறுவிறுப்பான படம்னு சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் அதிகமாக உள்ள, இப்போ நம்ம படங்கள் எல்லாமே ஃபேமிலி ஓரியன்டாக ரொம்ப நம்ம எடுத்திருக்கோம். ஆனால் ஆறு வந்து ஒரு வேற ஒரு கோணத்தில் இருக்கும். அதில் வந்து எமோஷன்ஸ் இருக்கும், ஃபீலிங்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அது வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டு ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கும், கதையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்ற படங்களை விட. அது மாதிரி இந்த கதையும் வந்து ஒரு ரொம்ப ஒரு சேசி ஸ்கிரிப்ட், ஒரு வேகமான ஒரு கதை, விறுவிறுப்பான ஒரு திரைக்கதை, ஒரு எட்டு ஃபைட்டு அந்த சேசிங், ஒரு எட்டு ஐட்டம் இருக்குது. எல்லாமே வந்து இந்த கதைக்கு தேவையானது தான் வச்சுருக்கோம். ஸோ படம் முழுதும் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். விஷால் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சமுத்திரகனி சார் இருக்காரு, விஜயகுமார் சார் இருக்காங்க, ஜெயபிரகாஷ் இருக்காரு, இது இல்லாமல் ஹரிஷ் பேரடி, முத்துக்குமார், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. யோகி பாபு வந்து இந்த படத்தில் வந்து காமெடியாக பண்ணாமல் ஒரு ஒரு சீரியஸான கேரக்டர், ஒரு கோவக்காரர், ஒரு கோவக்கார இளைஞன். அதாவது நல்ல ஹியூமர் இருக்கும், ஆனால் அதே சமயத்தில் ஏதாவது பிரச்சனைனா உடனே கையில் ஒரு ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு இறங்கிடுவாருன்ற மாதிரி ஒரு கோபமான ஒரு இளைஞனாக காட்டியிருக்கோம். இந்த படம் வந்து ஒரு இருபத்தாறாம் தேதி சம்மரில் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அதாவது மக்கள் வந்து சம்மருக்கு என்னடா பண்ணுறது, நிறைய படங்கள் பார்க்கணுன்ற ஐடியாவில் இருப்பாங்க. ஆனால் கரெக்டான படங்கள் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ இருபத்தாறாம் தேதி ரிலீஸுக்கு வர்றோம். இந்த படத்தை வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா படம் வந்து ரொம்ப ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி எந்த சீனும் இருக்காது. நல்ல ஆக்ஷன் இருக்கும், பரபரப்பான ஸ்க்ரீன் பிளே இருக்கும், ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு நியாயம் இருக்கும். அதனால கண்டிப்பாக ஃபேமிலியோட நீங்கள் பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு வந்து க இதாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஸோ குடும்பத்தோடு வாங்க. ஏன்னா சம்மரில் வந்து பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஸோ தேட்டருக்கு வந்தால் தான் ஒரு ஏசி ரூமில் உட்காந்து நல்ல படங்களை பார்த்துட்டு ரசிச்சுட்டு போகலாம். இது வந்து இன்றைக்கி நான் திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறது படம் இருபத்தாறாந்தேதி ரிலீஸு. ஸோ ஒவ்வொரு ஊராக போய் மக்கள்கிட்ட நேரடியாக தேட்டரில் ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணி ட்ரெய்லரை போட்டு காட்டி அவங்களுடைய அபிப்பிராயத்தையும் கேட்டு அவங்ககிட்ட அவங்கள வந்து படத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு இது ஒரு பப்ளிசிட்டி தான். இது வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ்க்கு வந்து இது தேவைப்படுது. ஏன்னா நம்ம படம் எடுத்தால் பத்தாது, படத்தை வந்து இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி படம் எடுத்திருக்கோம், இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுறோம், இந்த தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம், இந்த விஷயங்களை வந்து நாங்கள் எல்லாருக்கும் தெரிவிக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் மக்களுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ அது மூலமாக அவங்களுக்கும் வந்து சரி இந்த அளவுக்கு வந்து கூப்பிட்றாங்களே படத்துக்கு பார்ப்போன்ற ஆசையும் வரும். அதனால தான் வந்திருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கோம். தூத்துக்குடியிலேருந்து ஆரம்பித்து இப்போ திருநெல்வேலிக்கு வந்திருக்கோம். இன்னும் மதுரை, கோயம்புத்தூர், சேலம்னு எல்லா ஊருக்கும், திருச்சி, கும்பகோணம், பாண்டிச்சேரி, கடலூர் வரைக்குமே எல்லா ஊருக்கும் போக வேண்டியிருக்கு. ஸோ பத்திரிகையாளர்கள் நீங்களும் உங்களுடைய மீடியாவும் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். ஒவ்வொரு படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ தான் நம்ம போன படத்துக்கு யானைக்கு அருண் விஜய் சார் கூட வந்த ஞாபகம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அடுத்து மீட் பண்ணுறோம். ஸோ காலங்கள் வேகமாக ஓடிட்டு இருக்கு. பட் உங்களோட அன்பும் அரவணைப்பும் இங்கே வந்து ஒரு ஒரு நாள் ஷூட்டிங் எடுக்க வந்தாலும் உடனே ஒரு நியூஸ் போட்டு எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க. அதுக்கு திருநெல்வேலி சம்மந்தப்பட்ட அத்தனை மீடியா பத்திரிகையாளர் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி, வணக்கம்.
கதைக்களம் எந்த மாவட்டத்தை சார்ந்து சார் இருக்கும்?
இந்த கதைக்களம் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தது. ஏன்னா வேலூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் எல்லாமே வந்து நியர்பை பார்டர், ஆந்திரா பார்டரில் இருக்கும். ஸோ இந்த படத்துலேயே வந்து ஒரு சின்ன பார்டர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை நம்ம டீல் பண்ணுறோம். இப்போ நம்ம திருவனந்தபுரமும் கன்னியாகுமரி மாவட்டமும் ஒட்டி அந்த பக்கத்தில் இருக்கிறதுனால அது பார்டரில் நடக்கிற விஷயங்கள். இங்கே உள்ளவங்க அங்கே உள்ளவங்க ரெண்டு பேருமே ரெண்டு லாங்குவேஜ் பேசுவாங்க, கொஞ்சம் லாங்குவேஜ் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி தெலுங்கும் தமிழும் கலந்துருக்கும். ஒரு பார்டரை தாண்டி இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் வந்தால் என்ன மாதிரி பிரச்சனை வருன்ற மாதிரி கூட காட்டியிருக்கோம். ஒரு மக்கள் பிரச்சனை கிடையாது, இது ஒரு கதை, அந்த கதையில் நடக்கிற பிரச்சனை.
மக்கள் பிரச்சனை சம்பந்தமா இருக்கு.
மாநில எல்லையில நடக்கக்கூடிய
ஆஹ் அந்த பிரச்சனை. இப்போ நமக்கு இப்போ நான் திருத்தணி பார்த்தீங்கன்னா நகரி வந்து ஒரு எட்டு பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருக்கும்னு நினைக்கிறேன். நடுவில் பார்டர் இருக்கும். ஸோ இங்கே உள்ள இங்கே வீடு இருக்கும், அந்த பக்கம் அவங்களுக்கு வந்து வேற ஒரு தொழில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அங்கே உள்ளவங்களும் இங்கே வந்துட்டு போவாங்க, திருத்தணி வந்துட்டு போவாங்க. இது ஒரு புது ஒரு களமா இருக்கும். ஏன்னா இது
தமிழ் மக்களோட பாதிப்பை காட்டியிருப்பீங்களா அதுல?
அந்த மாதிரி இல்லை, அந்த அந்த அதான் சார் மக்களோட பாதிப்பு அந்த மாதிரி. இது ஒரு கற்பனை கதை, அந்த கற்பனை கதை விறுவிறுப்பா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம ரோட்ல போய் நின்று சில பிரச்சனைகளை தட்டி கேட்க முடியாத கட்ட நிலைமையில நம்ம இருக்கோம். அந்த கோவத்துல எடுத்த படம் கூட வச்சுக்கலாம் நீங்க இதை.
ஹீரோயின் சப்ஜெக்டா ஹீரோ
படம் எல்லாமே வந்து ஒரு ஹீரோ பேஸ் சப்ஜெக்டா தான் இருக்கும்.
நீங்க direct- எல்லா டைரக்டரும் எல்லா ஆக்டர்ஸும் சொல்ல முடியும்.
ஆமா,
இப்போ அது சூழ்நிலை சினிமா பாதிப்பு.
இப்பெல்லாம் அது அதெல்லாம் நம்ம ரொம்ப தாண்டிட்டோம். ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப தெரிஞ்சிட்டாங்க. ஏன்னா சினிமா பார்க்குற ஆடியன்ஸ் வந்து தேட்டர்ல போய் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற அந்த ஃபீலுக்கு வந்துட்டாங்க. அதான் காலங்கள் மாறுது பாருங்க. இப்போ யாருமே அதை பத்தி பேசுறதே கிடையாது. நீ எந்த வீடியோவில் எடுத்து எதில் போட்டாலும் சரி எவனும் பார்க்க மாட்டான். டைம் பாசிங்க்கு யாரோ ஒரு ரொம்ப மினிமமாக யாரோ ஒருத்தர் வந்து உண்மையிலேயே சினிமாவுக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கவங்க யாராவது பார்க்கலாம், அவ்வளோதானே. அது நமக்கு கண்ணுக்கே இப்போ தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் தேட்டருக்கு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் டே அப்படி டைட்டாக வந்து நிற்கிறாங்க ஃபேமிலியோட. நல்ல படம்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள்ல இருந்து நம்ம பப்ளிசிட்டியே பண்ண தேவையில்லை, அதனாலதான் வந்துடுறாங்க எல்லாருமே கூட்டம் கூட்டமா.
ஓடிடி பிளாட்ஃபார்ம்னால பாதிப்பு.
ஓடிடி எல்லாம் எந்த பாதிப்பே கிடையாது. இன்னும் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். இன்னும் தேட்டர்லாம் அழகழகா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஃபேமிலியோட வந்தாச்சுன்னா அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு சூழலுக்கு வந்திருக்கன்ற இதை கொடுக்கும். வெறும் அந்த சீட்ல உட்காந்து படம் பார்த்தா அப்படியே ஓடிட்டு இல்லாம அது அந்த அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து அனுபவிக்கணுன்றக்காக தேட்டர் ஓனர்ஸ் எல்லா ஊர்லயும் வந்து தேட்டரை நல்லா ரீடு பண்ணி அழகுபடுத்துறாங்க. அது காரணம் வந்து சினிமா நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல, டைரக்டர் ஹரினாலே திருநெல்வேலியில ஏதாவது ஒரு சென்டிமெண்ட் காட்சி இருக்கும் நம்ம படத்துல. இந்த படத்துல திருநெல்வேலி மாவட்டத்துல இருந்து ஏதாவது காட்சி இருக்கா சார்?
திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி எல்லாம் நம்ம மாவட்டம் தான் இந்த ஏரியா. ஸோ தென்காசியில எடுத்திருக்கேன், தூத்துக்குடியில எடுத்திருக்கேன், இந்த பக்கம் விளாத்தி குளத்துல எடுத்திருக்கேன், எல்லாம் நம்ம மாவட்டம் தானே.
சரி சரி.
அப்புறம் காரைக்குடியில எடுத்திருக்கேன், எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் சுத்தி அடிச்சிருக்கோம். இது இல்லாம ஆந்திரா பக்கமா எடுத்திருக்கோம். ஆமா,
சாமி த்ரீ வாய்ப்பு இருக்கா சார்?
சார் இன்னைக்கு
என்னங்க?
சாமி த்ரீ.
இல்லை சாப்பிட்டு ஏன்னா சீக்குவல்ன்றது வந்து ஓகே, அது பண்ணியாச்சு. அதுவா வந்து அமைஞ்சாதான் நம்ம பண்ணுவோம். அதனால அந்த மாதிரி ஐடியா.
சிங்கம் த்ரீ சார்.
சிங்கம் ஃபோரை கேட்குறீங்களா? சிங்கம் ஃபோர்ன்றது இப்போதைக்கு கிடையாது.
போதும்.
சார் இன்னைக்கு தென் மாவட்டங்களுக்கு இப்ப புதுசா வ- வரக்கூடிய டைரக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஜாதி ரீதியான ஒரு படங்களை எடுக்கிறாங்க.
ம்.
இது ந- நியாயமானதா, சரியானதா? உங்களுடைய பார்வை அதுல எப்படி?
இல்லை என்ன
சினிமாவுக்கு இது ஆரோக்கியமானதா?
இல்லை எதுவுமே வந்து ஒரு வன்மமா யாரும் சொல்லலை. அவங்களுக்கு புழங்குன விஷயத்த, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒவ்வொரு முகமா எடுப்பாங்க, அவ்வளவுதான். இது வந்து எதுவுமே வந்து சினிமா தானே எடுக்கிறோம். எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாரும் வந்து பாக்குறதுக்காக தானே அந்த படைப்பு. இது வந்து யாரோ ஒரு ஒரு பர்டிகுலரா ஒரு ஒருத்தரை மட்டும் பார்த்தா போதும் ஒரு சினிமானு கிடையாது. அதனால எல்லாரும் வந்து பாக்குறதுக்கு தான் எடுக்கிறோம். அதனால கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு விஷயத்த யாரையோ வந்து திட்டுன்றக்காகவோ யாரையோ பாதிப்படைய வைக்கணுங்க எடுக்கிறது இல்லை. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச இதில் இப்போ இப்போ எனக்கு தெரிஞ்சதை நான் எடுத்தேன், இன்னொருத்தர் தெரிஞ்ச இன்னொருத்தர் எடுப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கதை, அவங்கவுங்க புழங்கின கதை. நான் வந்து ஒரு கற்பனை கதை மட்டும் எடுக்கிறேன். சில பேர் ரியலாக நடந்த சம்பவங்களை வச்சு எடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கு அப்படி தெரியும். ஆனால் நோக்கம் வந்து எல்லாரும் வந்து அந்த படத்தை பார்க்கணும், ரசிக்கணும், சினிமா சினிமா பார்க்கணுன்றதான் எல்லாருடைய நோக்கமாகவும் இருக்கும்.
இருபது வருஷம் கடந்து ரீரிலீஸ் ஆன கில்லிக்கு கூட்டம் அலை மோதுது.
ஆமாங்க, ஆமாம்.
போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டு அன்னைக்கு நம்ம தியேட்டர்ல.
ம்
ஆனா எலெக்ஷன் ஓட்டுப்பதிவு அறுபது பெர்சன்டேஜ் கூட தொட தொடல. திருநெல்வேலியில அறுபத்தி நாலு சதவீதம் தான் ஓட்டுப்பதிவு ஆயிருக்கு. ஜென்ரலா எல்லா இடமே ரொம்ப கம்மி தான். தென் சென்னையில தமிழ்நாட்டிலே ரொம்ப கம்மி. இதை எப்படி பாக்குறீங்க?
கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. மக்கள் வந்து அதாவது நூறு சதவீதமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா வேலையை பொறுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல கிடந்து தவிச்சு சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களாவது வந்து அந்த ஒரு எண்ணத்தோட வந்து போட்டுடணும், ஓட்டு போடணும். இது நம்மளோட ஜனநாயக கடமை. அந்த நேமெல்லாம் விட்டுறலாம். இது நம்ம உரிமைன்ற கடமைன்றதோட நம்ம உரிமைன்றதை மைண்டில் வச்சுக்கணும். நான் செலக்ட் பண்ண என்னோட பிரைம் மினிஸ்டர், நான் செலக்ட் பண்ண என்னோட சீஃப் மினிஸ்டர்ன்ற அந்த தாட், அந்த எண்ணம் வரணும். நாங்கள் டிசைட் பண்ணோன்ற இல்லாட்டி உங்களுக்கு எந்த உரிமையும் இருக்காது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் டிக்கெட் இல்லாமல் தேட்டர் வாசலில் நிற்கிற மாதிரி தான் கடைசியில் திரும்பி தான் போகணும். நம்ம டிக்கெட் இல்லாமல் ஒருத்தர் வந்து தேட்டர் வாசலில் இருந்தாருன்னா அதே மாதிரி நீ ஓட்டே போடலாம், நீ ஓட்டு போடாத ஒரு பிரஜையாக சுற்றிட்டு இருப்ப. சூழ்நிலையால் இருக்கலாம், அது வேற விஷயம். சூழ்நிலையை ஒருத்தரை வந்து போட முடியாமல் இருந்திருக்கலாம். பட் வேணும்னு போடாமல் இருக்கிறது எவ்வளோ விஷயங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ வாகனம் வசதி என்னென்னமோ இருக்குது. இன்னைக்கு இன்னும் இந்த தடவை வந்து எலெக்ஷன்லாம் ரொம்ப அமைதியாக நல்லா நடந்துச்சு எல்லா இடத்துலையும். நானும் போய் பார்த்தேன். அதாவது கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் வந்தாங்கன்னா காரை வந்து வாசல் வரைக்கும் கொண்டு வந்து விட்டாங்க. பேரிகார்டு போட்டிருந்தாலும் ஏஜ்டு பீப்புள் இருந்தாங்கன்னா உடனே போலீஸ் வந்து அனுப்பிச்சு விடுவாங்க. நான் கண்ணு முன்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தேன். சரி, நல்லா அமைதியாக ஸோ ஈஸியாக வந்திருக்கலாம். ஏன்னா வெயிலுன்ற ஒரு கஷ்டம் இருந்திருக்கும். அது எப்போதும் நம்ம சம்மரில் தான் வருது. பட்டு மக்கள் இன்னும் கொஞ்சம் அடுத்த தடவையாவது வந்து இது கொஞ்சம் அந்த பர்சன்டேஜ் வந்து நிறைய ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க.
அந்த ஆக்டர்ஸ் காட்டக்கூடிய சிம்பலுக்காக ரசிகர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு ஓட்டி ஓட்டிங்ல.
ஆ
விஜயா இருக்கட்டும், அஜிதா இருக்கட்டும், அவங்க காட்டக்கூடிய சிம்பலை பா பார்க்கக்கூடிய ஒரு ஏக்கத்துல ரசிகர்கள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு.
சரி,
இந்த சினிமா ஆக்டர்ஸோட அரசியல் மிக்சிங் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்க காட்டக்கூடிய சிம்பலுக்காகவே காத்துட்டு இருக்காங்க லட்சக்கணக்கான.
அவங்களுக்கு மக்கள் வந்து அவங்கள ரசிக்கிறாங்க, சினிமால ரசிக்கிறாங்க, நேர்லயே வந்தா ரசிக்கிறாங்க. ஸோ நம்ம பிடிச்ச நடிகர் எப்போ வந்து ஓட்டு போடுவார், என்ன பண்ணுவாருன்ற ஒரு ரசனை தானே.
இதனால சினிமா உலகத்துக்கு அரசியல் பாதிப்பு இருக்காதா? ஏன்னா இவங்க காட்டுன சிம்பிளால ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது அப்படின்னா வரக்கூடிய
எனக்கு இவ்வளவு டீட்டெயிலாக எனக்கு அதை டிஸ்கஸ் பண்ண தெரியல. ஏன்னா யார் எந்த சிம்பிளை காட்டினா எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க கேட்ட முதல் கேள்விக்கு ஒரு பதில் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சவங்க எப்போ வருவாங்க, என்ன வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ போட்டா பாக்குறாங்க, அதெல்லாம் ஓகே. இதுக்கு அடுத்த ஒரு கேள்வி கேட்குறீங்க தெரியுமா? இதுக்கு எனக்கு பதில் எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு அதுக்குள்ள இல்லை, நான் இல்லை.
இல்ல, இப்ப ஆக்சுவலா விஜய் வந்து அரசியலுக்கு அப்படிங்களா? அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எனக்கு எந்த கருத்தும் கிடையாது. எனக்கு யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அது ஒரே கருத்து தான். அதுல யாருக்காவது யாராவது தடை பண்ண போறோமா? மக்களுக்கு யார் வேணாலும் சேவை பண்ணலாம், அதை யாரும் தடை சொல்ல போறது கிடையாது. அதனால இதை பத்தி கருத்தே வச்சுக்க தேவையில்ல. வந்து நல்லபடியா பண்ணிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம், அவ்வளவுதான்.
ரத்னத்துக்கு அடுத்து என்ன ப்ராஜெக்ட் ஹரி சார்?
அது வந்து ரத்னம் முடிஞ்ச பிறகு தான் வரணும்.
அப்புறம் இன்னும் ஒரே ஒரு கேள்வி முன்னாடியே பண்ணோம், நம்மளாம் பார்த்துருப்போம்.
சரி,
நீங்க நம்ம ஏரியாக்காரன் தான். நூறு நாள், ஐம்பது நாள், நூத்தி ஐம்பது நாள், இருநூறு நாள்.
மற்ற படத்தை கூட படத்தை விட அதிக போர்ஷன் இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னா ஹீரோ எப்படி டென்ஷன் ஆகி உள்ள இறங்குறாரு இந்த பிரச்சனைக்குள்ள, அந்த பிரச்சனை எங்கெல்லாம் எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது கூட அந்த கதையா இருக்கலாம். ஏன்னா ட்ரெய்லர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ப்ளே பண்ணி காட்டுறோம், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு வந்து இது வந்து இது ஒரு இந்த டைப்ல போகும் போல இருக்குன்னு. ஆனா அது இல்லாம பல திருப்பங்களும் இருக்குது கதையில. ஸோ நமக்கு வந்து ஒரு நடு ரோட்ல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா இன்னைக்கு பப்ளிக் மொத்த பேர் யாருக்குமே வந்து அதை போய் தடுக்கணுன்ற எண்ணம் வரும். ஏன்னா அதை போய் தடுத்தாலோ இல்லை அந்த பிரச்சனைக்குள்ள இறங்கினாலும் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுதுன்ற அந்த பயத்துல இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து ஈஸியாக தூரமான ஒரு வீடியோ எடுத்து அதில் ஒரு போட்டு அதில் ஒரு கமெண்ட் இப்படிலாம் ஏன் நடக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு போயிடுறாங்க. அதை நேரடியாக ஒரு ஹீரோ வந்து இறங்கி போய் பண்ணால் அவனுக்கு எவ்வளோ பிரச்சனை வரும், அவனுக்கு என்ன துன்பங்கள் வரும், இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வந்து ஆனால் என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லி இறங்கி அந்த வேலையை செய்கிறவர் தான் ரத்னம். அதுதான் விஷால் பண்ணியிருக்காரு.
இந்த ஸ்டோரி எப்படி சார்? ஏதாவது உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி இல்லை சினிமாட்டிக் தானே?
இல்லையே, நான் சொன்னேன், இது ஒரு கற்பனை கதை. அந்த கற்பனை கதையில வந்து நம்ம உண்மையா பார்த்த நிறைய விஷயங்கள்.
அரசியல் தான் இருக்காது.
அரசியல் வந்து சும்மா காமெடிக்காக ஏதாவது இருக்கும், அவ்வளவுதான். எப்பவுமே நான் அரசியல் வந்து ரொம்ப சீரியஸ் அரசியலாக ஒரு படம் எடுக்க மாட்டேன். ஒரு காமெடியன் வந்து ஏதோ ஒரு விஷயத்த பேசுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி யோகி பாபு வந்து ஒரு சீரியஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஆனா அதுல வந்து கொஞ்சம் அரசியல் வசனங்கள்லாம் பேசுவார். அரசியல்ன்றது யாரையும் தாக்கி கிடையாது, கண்டிப்பா. சும்மா நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
சென்சார்ல நிறைய பீப் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணதா சொல்றாங்க. இல்ல இல்ல
பீப்பு வேர்ட்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. சென்சார்ல அவங்க கடமை செய்வாங்க. சில கட்ஸ் கொடுப்பாங்க, சில வேர்ட்ஸ் எடுத்தோம்னா நமக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
கெட்ட வார்த்தைகள்லாம் ஒண்ணும் இல்ல.
சில ஆக்ஷன் போர்ஷன்ஸ் கொஞ்சம் குறைங்க அதெல்லாம் சொல்லுவாங்க.
சார், இதுக்கு நீங்க ஆடியன்ஸை பார்த்து சினிமாக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சினிமா பின்னாடி போயிட்டா அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அதெல்லாம் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஆமாம், இல்லை அப்படி கிடையாது. எப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு முன்னாடி ஒரு காலத்து